நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/5/2025 dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி திரும்ப இந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நமக்கு திரும்ப கிடச்சது பார்த்தீங்களா. அதே மாதிரி 12 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 12 724. இதில் நம்ம நான் நேற்றே என்ன சொன்னோம், 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் தைரியமாக போடலாம், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி 55 550 571 இதில் வந்து 5 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி 9 0 386 இது வந்து நமக்கு எப்போ அடித்தாங்க, இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட். இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நமக்கு இந்த 386க்கு ஒரு சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 11, சி போர்டில் 6. அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 2, பி போர்டில் 7, சி போர்டில் 2. அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் 11. சரிங்களா. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 0 தான். அடுத்து வந்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23 நாளாக இருக்குது. அடுத்து வந்து 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 1, சி போர்டில் 28. சரிங்களா. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் 9. அடுத்து வந்து 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 33, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து 8. அடுத்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 16, சி போர்டில் 20. இதை நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த 3 போர்டு 16 16 20 20 20ன்னு இருக்குல்ல, அது மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் நமக்கு 0. இது கூட நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. நீ 9 நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர், 3 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் நமக்கு 8 மணி ஷோவில் 6 மணி ஷோவில் 9 நம்பர் மேட்ச் ஆகுதானா இல்லை, 8 மணி ஷோவில் மட்டும்தான் நமக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுது. அதையும் ஓப்பனாக சொல்லிடுறோம். சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடிக்க போகிற நம்பர் என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் வருதுங்க. 3க்கு என்னங்க நம்பர் வரலாம், 4ஆம் நம்பர் தாங்க வருது. எனக்கு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 386க்கு நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் அப்படி காமிக்குதுன்னா ஒரு நம்பர் தள்ளி கூட நமக்கு அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எது நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் பேசிக்காக நமக்கு வரணும். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு மெயினாக கிடைக்கக்கூடிய நம்பர் 1 அடித்தா ஒன்று கீழே அடிக்கணும், இல்லைன்னா அதுக்கும் கீழே அடிக்கணும். ரெண்டே ரெண்டே ஆப்ஷன் தான், வேறு இல்லையே இல்லை. ஏன்னா இதில் வந்து நமக்கு 3க்கு 4 ஆடலாம், ஒரு நம்பர் தள்ளி, இல்லைன்னா 5ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பர் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி நான் தான் சொல்ல பாருங்க, 8ஆம் நம்பர் வருதா 7ஆம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். எல்லாம் ஒரு ஒரு நம்பர் தள்ளி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. எதை வச்சுங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னா மேலே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, 8க்கு 7 தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி 5க்கு 2, 5க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ 5க்கு 2 நம்பர் தள்ளி அடிக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி பக்கம் பக்கமாக தான் ஆடுவாங்களே தவிர மாற்றி ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்படி தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் கணக்கு போட்டாலுமே உங்களுக்கு நீங்கள் கணக்கு எடுத்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆவரேஜாக நீங்கள் கணக்கு போட்டாலுமே உங்களுக்கும் ஒரு நம்பர் தள்ளி தான் கணக்கு வரும். ஏன்டா இப்படி வருதுன்னு நீங்கள் குழம்பவே கூடாது. குழம்பாமல் அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா வந்துடும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேஎல் மாதிரி இதில் கணக்கு வரவே வராது. நீங்கள் தெளிவாக என்ன சொல்கிறேன்னா கேஎல்ல வர கணக்கு வேறு மாதிரி வரும், இதில் வரது வேறு மாதிரி வரும். ஏன்னா இது ஒரு நம்பர் தள்ளி கூட நமக்கு கணக்கு காமிக்கும், அப்படி தான் காமிக்கும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் காமிக்குது, 3ஆம் நம்பருக்கு 4 நம்பர் காமிக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுக்கிற முயற்சி பண்ணுங்கள். அதுதான் இங்கே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரும் வராதுங்கிற நீங்களாக ஒரு கன்ஃபியூஷனுக்கு வரவே கூடாது. ஏன்னா இங்கே இது கேஎல் கிடையாது, Dear இப்படி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி தான் கணக்கும் காமிக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம 3க்கு 4ன்னு எதிர்பார்க்குறோம். இல்லை ஒரு 2 நம்பர் தள்ளி ஆடுறாங்கன்னா 5. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 7க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க, 2 நம்பர் தள்ளி. அப்படி இல்லை அப்படின்னா இதே இடத்துல இன்னும் கொஞ்சம் மைனூட்டாக ஆடிருந்தாங்கன்னா 6ஆம் நம்பர் ஆடிருப்பாங்க. அப்போ 7க்கு 6ன்னு ஆடிருப்பாங்க. ஒரு நம்பர் தள்ளி 6க்கு 7, 7க்கு 5ன்னு ஆடிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க கேஎல் டியரை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ 5ஆம் நம்பர் இது 2 நம்பர் தள்ளி கொடுக்கும், அவ்வளோதான். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஆப்ஷன் ரொம்ப டோட்டலாகவே மிஸ் ஆகி 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் 8க்கு 1ங்கிறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 6க்கு 2ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு 2ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். சரிங்க, 2ஆம் நம்பரே வரல, என்னங்க பண்ணலாம்னா 6ஆம் நம்பர், திரும்ப 6ஆம் நம்பரும் நமக்கு எங்கள் இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேஎல் மட்டும் இல்லை, Dear அதான் சொல்லுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்ச நம்பரே வச்சிங்கன்னா தான் பெனிஃபிட்டாக இருக்கும், வேறு எதுவும் வராது. அதனால தான் திரும்ப சொல்கிறேன். அப்போ 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்கான முயற்சி தான், இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 36 737. நெக்ஸ்ட்டு வந்து 555 71. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா நமக்கு எப்படிங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் நாங்கள் திரும்ப 5ஆம் நம்பரே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸில் தான் நம்ம 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 571 1, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 386. இந்த 2 நம்பருக்குமான மேட்சிங் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ நமக்கு வந்து 5க்கு 3 அப்படிங்கிற நம்பர், 5க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு 3க்கு 5 அப்படிங்கிற இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பலமாக இருக்குது. அது ரொம்ப மாற்று கருத்து கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கலாம்ங்கிறத நான் சொல்கிறேன் தெளிவாக. இந்த மாதிரி நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. 5ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான சாய்ஸ் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு அந்த 5க்கு 7ங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும், அப்படி இல்லைன்னா 3க்கு 7 அப்படிங்கிற திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு 5 7ங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் தான் செட் ஆகணும் அப்படிங்கிறது தீர்க்கமாக தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 3, சரிங்களா? இந்த 3க்கு 5ன்னு எடுத்தாலும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகும். அதே மாதிரி அடுத்தது நம்பர் எடுத்துக்காங்க 5, 5க்கு 7ன்னு எடுத்தாலுமே அந்த 7 நம்பர் மேட்ச் ஆகுமா? எப்படி பார்த்தாலுமே 5 3ங்க 5 7ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3க்கு 5, அதே மாதிரி 5க்கு 7 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஏ போர்டில் 3 5 தான் இருக்குது. அப்போ 3க்கு 5ன்னு எடுத்துக்கலாம், 5க்கு 7ன்னு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா இப்போ நான் சொல்கிறது? இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதனால தான் நம்ம 5க்கு 3க்கு 5னும் அதே மாதிரி 5க்கு 7னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம், புரிகிற மாதிரி. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 நம்பருக்கான சாய்ஸ் பெஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் 3 போர்டுமே பெண்டிங், 16 16 20 அப்படிங்கிற அந்த 3 போர்டும் பெண்டிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 9 நம்பருக்கான சாய்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 9 நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9 5ங்கிற நம்பர் ஏ போர்டில் வருது, ஏபியில் வருது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏபியில் வந்து 9 5 இல்லை 7 9 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வராத நம்பர் வேணால் 0க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 0 கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 70ன்னு வரலாம், இல்லை 59 ஏபியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நம்ம எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் தான் மூணாம் நம்பரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். பி போர்டு மூணாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். சி போர்டு நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 593 அப்படிங்கிற அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது, சரிங்களா? அப்போ வந்து 5 9 3ன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 7 0 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர். இதுக்குள்ளேயான ஆட்டம் தான் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 571க்கும் 386க்கும் மேட்ச் ஆகக்கூடிய எக்ஸாக்ட் நம்பர் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்பயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். அந்த அளவில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நான் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் கணக்கை மட்டுமே நம்பி தான் கொடுக்குறேன் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து எப்படி எடுக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம், இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட 386க்கு முதல் ப்ரையாரிட்டி, செகண்டு அடுத்து 717 71. இது வந்து நேற்று நைட் அடிக்கப்பட்ட 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம எப்பயும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 5 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பருக்கு எக்ஸாக்டான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 7 நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.